தெய்வ திருமகனார் பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தன் வாழ்நாள் முழுவதும் அனைத்து தர மக்களுக்காக வாழ்ந்தவர் தனது சொத்தி பெரும் பகுதியை ஜாதி மதம் பார்க்காமல் தானமாக மக்களுக்கு கொடுத்தவர் தேசிய தலைவரான தேவர் திருமகனார் ஒரே நேரத்தில் சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தமிழ்நாடு மாவட்ட மக்கள் ஐயா முத்துராமலிங்க அவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பா மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்பு அதை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் அதிமுக கட்சி எடுக்கும் அதே போல தென் மாவட்ட மக்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தெய்வமும் எனது இரு கண்களில வாழ்ந்து போஸ்மன் முத்துராமன் தேவர் திருமகனார் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மத்திய அரசை